வணக்கம், welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கருவாட்டு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கருவாடுக்கு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து 4 ஸ்பூன் மல்லித்தூள், பெரிய ஸ்பூனில் போடுறேன். எல்லாமே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். அடுத்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், பெரிய ஸ்பூனில். அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சதை ஊற்றியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து புளி பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கரைச்சிட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரமாக அடுப்பில் வச்சுட்டு அது காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து இந்த அரைச்ச விழுதை ஊற்றிடலாம். அப்புறம் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் நெத்திலி கருவாடு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இந்த தலையெல்லாம் கிள்ளி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக, அதை உள்ளே போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டோடனே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ அரை மூடி தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தலையை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த கருப்பாக இருக்கிறதையும் எடுத்துடணும். எடுத்துட்டு சுடுதண்ணிக்குள்ளே போட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு, கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். சுடு தண்ணியில் அலசிட்டு பச்சை தண்ணியில் ஒரு தடவை போட்டு நல்லா அலசி எடுக்கணும்.
தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்ச கருவாடை போட்டுக்கலாம்.
தண்ணியாட்டம் வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லுவான்.
அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.